மனுஷனை தேவன் படைக்கும்போது அவனை தன்னை போலவே திரித்துவம் உள்ளவனாக படைத்தார். அவர் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய தேவன். நாம ஆவி, ஆத்துமா, சரீரமாகிய மனுஷங்க. எளிமையாக சொல்லணும்னா ஒரு செல்போன் போல வெளியே தெரியும் டிஸ்பிளே அண்ட் அவுட்லுக் தான் சரீரம். அதை கட்டுப்படுத்தும் சாஃப்ட்வேர் தான் ஆத்துமா. அதை இயக்கும் சார்ஜ் தான் ஆவி. எவ்வளவு விலை உயர்ந்த செல்ஃபோனாக இருந்தாலும், எவ்வளவு சிறந்த சாஃப்ட்வேராக இருந்தாலும் சார்ஜ் இல்லைன்னா செல்ஃபோன் ஒர்க் ஆகாது. அதே போல் இந்த சரீரத்தை எவ்வளவு வலிமையாக கவர்ச்சியாக வச்சுருந்தாலும், உள்ளான ஆத்துமாவை சிறந்த அறிவாலும் உணர்வுகளாலும் நிரப்பி வச்சுருந்தாலும், தேவன் தந்த ஆவி இல்லைன்னா இது டெட் பாடி, இது செயல்படாது. இந்த ஆவியைத்தான் உயிர்னு சொல்கிறோம். இந்த ஆவி நாசியில் இருக்குன்னு யோபு சொல்கிறாங்க. மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்குன்னு தேவன் சொல்கிறாங்க. கொஞ்சம் முரண்பாடாக தெரியுதோ? நாசியில் சுவாசிக்கிற காற்றுல ஆக்சிஜன் இருக்குது, அது ரத்தத்தில் கலக்குது. ரத்தத்தில் கழிவாக இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு நம்ம நாசி வழியாக தான் வெளியே வருதுன்னு அறிவியல் சொல்லுது. இந்த சுழற்சி நின்றுட்டா நம்ம ஆவி நம்ம உடலை விட்டு போயிடும். தேவன் ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார்னு பைபிள் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது. நாம் உலகத்தோடு தொடர்பு கொள்ள இந்த சரீரம் உதவுவது போல நாம் தேவனோடு தொடர்பு கொள்ள உதவும் பகுதி தான் நம்முடைய ஆவி. தேவன் ஆவியாக இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும்னு பைபிள் சொல்லுது. நமக்குள்ள இருக்கிற இந்த ஆவி விண்ணப்பம் பண்ணும், பாடும், ஸ்தோத்திரம் பண்ணும்னு எழுதியிருக்கு. இந்த ஆவிக்கு தேவை தேவனோடு நல்ல உறவு. நம்முடைய ஆபத்துகளில் நாம் பயப்படுகிற நேரங்களில் நம்மையும் அறியாமல் நம்ம தேவனுடைய நாமத்தை சொல்லவும் தேவனை நோக்கி ஜெபிக்கவும் காரணம் இதுதான். நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தில் ஆவிக்கு தான் ஆளும் அதிகாரம் இருக்குது. நம்ம முழுமையாக கட்டுப்படுத்துகிற சுவிட்சு இங்கே தான் இருக்குது. அதனால தான் ஏவுதல்களை நம்முடைய ஆவியில் தேவன் அருளுகிறார். தேவன் நம்மிடம் பேச விரும்புகிற காரியங்களில் தொண்ணூறு சதவீதம் இந்த ஆவியில தான் இருக்குது. இங்கிருந்து தான் ரேமான்ற வெளிப்பாடுகள் நமக்கு கிடைக்குது. இந்த ஆவி கர்த்தர் தந்த தீபமாக இருக்குது. அது உள்ளத்தில் உள்ளவைகளையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும்னு பைபிள் சொல்லுது. கனியும் வரங்களும் நம்முடைய ஆவியிலிருந்து தான் வெளிப்படுது. ஆவியானவரால் அருளப்படுவதனால மட்டும் இல்லை, நம்முடைய ஆவியில் அருளப்படுவதனாலேயே இதை ஆவியின் கனி, ஆவியின் வரங்கள்னு சொல்கிறோம். இந்த ஆவியில தான் ஊழியத்தின் அழைப்பும் இருக்குது. தேவ சமூகத்தில், தேவ பிரசன்னத்தில் அதிக நேரம் செலவிடும்போது நம்முடைய ஆவி தேவனுடைய ஆவியோடு இணைஞ்சு கொள்ளுது. அதுவே நாம் செய்யும் ஊழியத்தில் வரங்களும் கனியும் செயல்பட காரணமாகுது. எனக்கு நிறைய பேர் பாவத்தில் விழ காரணம் தேவனோட போதுமான நேரத்தை செலவிடாதது தான். மனுஷனுடைய ஆவி தனிமையை விரும்பாது. ஒன்று, அது தேவனுடைய ஆவியோடு இணைந்து தேவனுக்குரியவைகளை செய்யும், அல்லது பொல்லாத ஆவிகளோடு இணைந்து மாம்சத்துக்குரியவைகளை செய்யும். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கும்னும், மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கின தீர்ப்பு இல்லைன்னும், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள்னும் வேதம் சொல்லுது. மாம்சத்தை மேற்கொள்ள வழி ஆவிக்கேற்றபடி நடக்கிறது தான். ஆத்துமான்னு சொல்லப்படுற மனசில் துக்கம் வந்துட்டா இந்த ஆவி முறிஞ்சிரும். முறிஞ்ச ஆவி யாரால் தாங்கக்கூடும்னு நீதிமொழிகளில் எழுதியிருக்கு. அந்த துக்கத்தை, மனமுறிவை மாற்றும் வழியே இயேசு காண்பிக்கிறாங்க. அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு ஒலிவ மலைக்கு புறப்பட்டு போனார்கள்னும், கெத்செமனேயில் மிகவும் வியாகுலப்பட்டு அதிக ஊக்கத்தோடு ஜெபித்தார்னும் எழுதப்பட்டிருக்கு. ஆகவே சிலுவையில் வெற்றி சிறந்தார்னு பார்க்குறோம். ஆமாங்க, ஆவியின் முறிவை மேற்கொள்ளும் வழி ஸ்தோத்திர பாடல்களும் ஊக்கமான ஜபமுமே. இந்த ஆவியை விடாதிருக்க மரண நாளுக்கு நீங்கள் நமக்கு வழி இல்லைன்னு வேதம் சொல்லுது. வாழற அந்த கொஞ்ச நாட்களில் நம்முடைய ஆவி பரிசுத்த ஆவியோடு இணைந்து செயல்படட்டும். தேவ மகிமை நம் மூலம் வெளிப்படட்டும்.